இண்டூர் B.S.அக்ரஹாரம் ஸ்ரீ பட்டணத்து மாரியம்மன் கோவில் திருவிழாவையொட்டி அம்மன் தேரோட்ட விழா வெகு விமர்சையாக நடந்தது. DHARMAPURI மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே இண்டூர் B.S.அக்ரஹாரம் கிராமத்தில் உள்ளது பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பட்டணத்து மாரியம்மன் கோவில். இக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் திருவிழா நடப்பது வழக்கம். அதன்படி நடப்பாண்டிற்கான திருவிழா கடந்த 25ஆம் தேதி கொடியேற்று விழா துவங்கியது. தொடர்ந்து அம்மனுக்கு கூழ் ஊற்றும் நிகழ்ச்சி நடந்தது. விழாவின் முக்கிய நிகழ்வாக 26ஆம் தேதி இரவு அம்மனுக்கு பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தும் விதமாக பொங்கல் வைத்து அம்மனுக்கு வழிபடும் நிகழ்ச்சி மற்றும் அலகு குத்தி தீச்சட்டி எடுத்தல் நிகழ்ச்சி நடந்தது. பின்னர் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் தேர் இழுத்தல் நிகழ்ச்சி பம்பவாந்தியங்கள் வான வேடிக்கை முழங்க வெகு விமர்சையாக நடந்தது. இதில் B.S.அக்ரஹாரம், இண்டூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். 27ஆம் தேதி இன்று அம்மன் வீடு வந்து சேரும் நிகழ்ச்சி மற்றும் மஞ்சள் நீராடுதலுடன் கோவில் விழா நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் பக்தர்கள் செய்திருந்தனர்.
தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா, அலங்காரி பூமாரி வாடியம்மா. தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா, அலங்காரி பூமாரி வாடியம்மா. ஓ என்னம்மா கோபமா எங்களை பாரம்மா, சிம்மரதம் ஏறிடம்மா, எங்க முன்னாலே வந்து நடமாடிடம்மா. தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா, அலங்காரி பூமாரி வாடியம்மா.
அம்மா பூ முடிக்கிற பொன்னணியிற காட்சியை பாரு, இந்த பூமி மொத்தமும் ஜொலி ஜொலிக்கிற மேனிய பாரு.
அம்மா கண்ணு முழிக்கிறா அங்க பாரு,
அம்மா பொன்னா ஜொலிக்கிறா அங்க பாரு.
அம்மா வாரி கொடுக்கிற கைய பாரு, அந்த வானச்சவப்புல கன்னம் பாரு, அம்மம்மா பூஞ்சிரிப்புல புல்லரிக்குதம்மா.
உன் சிரிப்புக்கு ஈடேது.
அம்மா கண்ணில் தெரியுதே வீரதீபம், அவ சங்கு கழுத்துதான் பவளமாகும். எங்க அம்மா எழுந்துட்டா கொலவைய போடு, பண்ணாரி பாதத்தில் பூஜைய போடு.
அம்மா எழுந்து நீ ஆட்டம் போடு, இந்த ஊரு செழித்திட வாக்கு கூறு.